எதுக்கு இமயமலி மல்லி இமயமலி இமை போனால் என்ன செவ்வப்பருமா நாங்கள் உட்காந்துக்கிறாரு உன்னை வாவான்னு கூப்பிட்டுக்குன்னு குடும்பத்தை காப்பாற்றுறதுக்கு வக்கு இல்லை பயந்து ஓடி போகிறோம் கடவுளை தேடி ஓடி போகிறியா இருக்கிற இடத்துலந்து எவன் சாதிக்கிறானோ அவன் தான் சாமர்த்தியசாலி ஓடி போய் சாதிக்கணுன்றவன்லாம் சாமர்த்திசாலியில் பயம் அவனுக்கு குடும்பத்தை ஒரு கையில் பிடிக்கணும் கடவுளை ஒரு கையில் பிடிக்கணும் எல்லா குடும்பத்திலேயும் நமக்கு வயசானவொடனே பிள்ளைங்க நம்மளை கேட்டில் வெளிய வச்சிருவாங்க உள்ளே சேர்க்க மாட்டாங்க உள்ள இல்லை எல்லாருக்கும் அந்த கதி தானே உலகமே அதுதானே அப்போ தள்ளாட்டம் வரும் தல்லாட்டம் வரும்போது அப்போ வரும் நமக்கு எண்ணம் அது வரைக்கும் நம்ம சம்பாதிக்கிறோம் ஊடு நம்ம பேச்சு கேட்குது எல்லாம் கேட்குறது நான் தான் பெரிய ஆளுன்னு வீட்டில் இருப்போம் நமக்கு வயசாகி பாக்கெட்டில் பணமும் போய் மனத்தில் பலமும் போச்சுன்னா உள்ளே வெளியே உட்கார வைப்பாங்க வெளியே உட்காரும் போது இவ்வளோ சம்பாரித்த உள்ள போட்டேன் பிள்ளைங்களை காப்பாற்றினேன் இப்போ என் கெதி என்னான்னு தெரியலேன்னு நினைக்கிறப்பார் அப்போ ரெண்டு கையில் கடவுளை பிடிச்சிடணும் ஓடா யாரும் ஓடா எனக்கு கடவுளுக்கு என்ன வரும் அது இப்போதுலேருந்து பழகுன தான் ஒரு ஆப்பத்து வராது